அன்பானவர்களே, வலைதளத்திலும் முகநூலிலும் ஏராளமான நண்பர்கள். ஆனால் முகங்களை பார்த்து பேசிக்கொள்ள ஒருவரும் இருப்பதில்லை. கையில் மொபைல் போன் இருக்கும் பொழுது அன்பானவர்களின் அரவணைப்பும் உணர்ச்சியும் நெருக்கமும் சற்று தள்ளிதான் போகிறது. அன்பு வலுப்படுவது, உறவுகள் நெருக்கமாவது டைப் பண்ணி அனுப்புகிற மெசேஜில் அல்ல, மாறாக அவர்களுக்காக நேரத்தை அர்ப்பணிப்பதில். எனவே திரை நேரம் குறையட்டும், மனித நேயமும் நேசமும் அதிகரிக்கட்டும். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். பிள்ளைகளே, நாம் சொல்லிலும் பேச்சிலும் அல்ல, செயலில் உண்மையான அன்பை விளங்கச் செய்வோம். எங்கள் அன்பு ஆண்டவரே, எங்களுடைய செயல்கள் உம்முடைய அன்பை வெளிப்படுத்துவதாக அமையட்டும். எங்களுடைய பார்வை, எங்களுடைய சிந்தனை உம்மை வெளிப்படுத்த உறுதுணையாக இருக்கட்டும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.